ஓ பேர பிள்ளைக்கு ஒரு துணிமணி கூடி இல்லை, எல்லாம் நனைஞ்சு வெள்ளத்துக்குள்ள ஊங்குது வீட்டுக்குள்ள. அப்போ அதுக்கு போர்வைகளும் ஒன்றும் இல்லை, படுக்கைகள் சரியானது இல்லை, பிள்ளைக்கு மாவு இல்லை, ஒரு சுடு தண்ணி போத்திலும் எங்களுக்கு வெட்டிட்டு பாயல இந்த பிள்ளைக்கு தேவையானது பிள்ளைக்கு உடுப்புகள் இதுகள்.
சொல்லுங்க, வீட்டை விட்டு வந்து நிற்கிறவன் வெளியே என்ன
வீட்டை விட்டு பள்ளி பள்ளிக்கூடத்தில் வந்து இருக்கிறேன். எனக்கு ராவில கிடக்கையில ராத்திரி நடுக்கம் பாயலும் இல்லாமல் நடுங்கி கொண்டு கிடந்தது. வச்சுட்டு உதவி செய்தால் நல்லதான்.
இருந்து மகாதேவ் பாஞ்சாலன் என்ற அண்ணாவரால் பத்து பேருக்கான உலர் உணவு வேண்டி தந்தவர் கொடுக்க சொல்லி. அப்போ இவங்க வந்து பள்ளிக்கூடத்தில் இருக்கிறாங்க. அப்போ அங்கே நிறைய பேர் இருக்கணும், வேறு குடும்பங்கள் இருக்கும், கொடுத்தா எல்லாருக்கும் கொடுக்கணும். வேண்ட வீடியோ போட்டேன் நான். அப்போ அம்மாண்டையும் இந்த அக்காக்கள் அப்போ இவைக்கு கொடுக்குறான். இப்போ மூன்று பேருக்கு மிச்சவங்க சேச்சடியில் இருப்பினும் அதுக்கு நான் கொடுப்பேன். சரிதானே? பார்த்து தண்ணிக்கு கொடுக்காம கொண்டு போங்க. என்ன அந்த அம்மாவுக்கு தேவையான சாமான் நான் நீங்கள் இல்லைன்னு சொல்லுங்க. போனில் நான் பின்னர நாலு மணிக்கு இல்லாட்டி நாளைக்கு என்ன உதவாக்கி தாரதை வேணுமா?
ஓ
காட்டி போட்டு வைக்கிறேன் நான். இதுக்கே கொண்டு விடாது சேர்ந்து எடுத்துட்டு ரெண்டு நினைப்பினேன். அப்படி கொண்டு போவீங்க இதை வச்சு மூன்று பேரும் இல்லாட்டி சரி அங்கே புடிச்சு வைக்கலாம் தான் ரெண்டு.
மூன்று பேரும் கொண்டு போகலாம். ஓ பேர பிள்ளைக்கு ஒரு துணிமணி கூடி இல்லை, எல்லாம் நனைஞ்சு வெள்ளத்துக்குள்ள ஊங்குது வீட்டுக்குள்ள. அப்போ அதுக்கு போர்வைகளும் ஒன்றும் இல்லை, படுக்கைகள் சரியானது இல்லை, பிள்ளைக்கு மாவு இல்லை, ஒரு சுடு தண்ணி போத்திலும் எங்களுக்கு வெட்டிட்டு பாயல இந்த பிள்ளைக்கு தேவையானது பிள்ளைக்கு உடுப்புகள் இதுகள்.
சொல்லுங்க, வீட்டை விட்டு வந்து நிற்கிறவன் வெளியே என்ன?
வீட்டை விட்டு பள்ளி பள்ளிக்கூடத்தில் வந்து இருக்கிறேன். எனக்கு ராவில கிடக்கையில ராத்திரி நடுக்கம் பாயலும் இல்லாமல் நடுங்கி கொண்டு கிடந்தது. வச்சுட்டு உதவி செய்தால் நல்லதான்.
சரி, ஓகே. இந்த அண்ணாவோட பேர் என்ன? விக்டர், ஏ விக்டர். ஆ, ஏ விக்டர் அண்ணா. இதுதானே அந்த அண்ணா வந்து சேர்ந்து கொடுக்க முடியும்.
இந்தாங்க. உங்களோட பேர் பேரை சொன்னீங்கண்டா சரி. அந்த என்ன உதயம் இந்த ஆக்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு ஏமாத்தினவன் காசை வண்டி போட்டு சாமான கொடுக்காம விடுறாங்களாம். அப்போ ஓ
வாங்க.
ஆ இது ஐயாண்ட பேர் ஆ ம் என்ன பேர் அண்ணா சொல்லுங்க ஒரு.
பாலுவாங்க.
ஆ நான் பேரே வருது இல்லை. சரி சரிதானே. ஓகே, வந்து நான் அந்த அண்ணாவும் நம்ம குடும்பமும் சந்தோஷமா இருக்கணும். வேறு என்ன வேற மாதிரி உதவி விரும்பினா செய்யுங்க. சரிதானே? ஆ வணக்கம்.
நான் தர போறேன்.
ம் கொடுக்குற அண்ணாவும் பார்க்கத்தானே வேணும்.
இந்த பேக்கா கடை பின்னாலே புரியல.
மகாதேவு பாஞ்சால அண்ணா அப்படி சுவிஸில் இருந்து உலர் உணவு கொடுக்க சொல்லி பத்து பேருக்கு வேற இடத்த கொடுக்குறாரு.
நான் பாவம் நீங்கள் ஆள்படுத்தி அதான் சொல்லி போட்டு நான் உங்களுக்கு காலம் லாடி ஐட்டத்தை நாளை போக ஆஸ்பத்திரி
அப்போ இங்கே மந்திகளுக்கு ஏழு பேருக்கு கொடியாமத்துக்கு கொடுத்தேன். அப்போ இதுலேயும் மூன்று ஒரு அக்காவும் ரெண்டு அம்மாக்களும் நிற்கணும், அவைக்கும் கொடுக்க போகிறேன்.
இப்படி நேரத்தில் கொடுக்காம இருப்போம். எடுக்கும் இல்லை
இந்த பேர் என்ன? உங்களோட பேரை சொன்னீங்கண்டா இருக்கா? சரி வாங்க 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 இந்தாங்க.
இல்லை.
ஆ என்ன பேர்? தரிசினி அக்கா. சுதர்சினியா? சரி சரி சரி. ஆ மற்றது இந்த அம்மா, இதுவும் காலமே இந்த அம்மா இந்த வீடியோ போட்டு நான் பார்த்துருப்பீங்கள் தானே. வேறு யாரானோ உதவி செய்கிறேன்டா உதவி செய்யுங்கோ. மற்ற இதுக்கு ஒன்று இருக்குது, அதையும் எடுத்து கொடுக்குறோம். எல்லாம் மழை அதுல வீடுகள்ல எல்லாம் உள்ள போகல, அதான் சாமான் எல்லாம் பிஞ்சு பிஞ்சு விழுந்துதாண்டா ஒன்றும் செய்யலாது. சரிதானே? ஓகே இந்தாங்கோ. சரிதானே? ஓகே நன்றி.
ஓகே.
சாமான் அனுப்பின அண்ணாக்கு நன்றி சொன்னீங்களா?
ஓ ஓ நன்றி நன்றி.
ஓகே அண்ணா, மா மந்தி விளக்கை மூன்று கொடுத்தாச்சு, மிக்க நன்றி. அவங்களும் ஓகே சந்தோஷமாக தான் போகிறாங்க. வேறையும் இன்னும் கஷ்டப்பட்ட ஆட்கள் இருக்கணும். வேறையும் ஆக்கள் மற்ற இதுகளை பார்த்து கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டீங்களாண்டா சரி, மற்ற ஆட்களுக்கும் உதவியாக இருக்கும். சரிதானே? வேறுண்டாலும் விருப்பமான ஆட்கள் என்னென்றாலும் நீங்கள் உங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி உதவியே செய்யுங்க. சரி, எல்லாரும் ஒரு ஒரு துன்பத்தில் தான் இருக்கணும்.